நீல நீலவண்ணா நீல நீலவண்ணா நீயே எந்த கண்ணா, நீயே எந்த கண்ணா. நீல நீலவண்ணா நீல நீலவண்ணா நீயே எந்த கண்ணா, நீயே எந்த கண்ணா. மாதவ மனோகர மதுசூதனா நீயே யாதவ மகாராஜா. நீல நீலவண்ணா நீல நீலவண்ணா நீயே எந்த கண்ணா, நீயே எந்த கண்ணா. மாதவ மனோகர மதுசூதனா நீயே யாதவ மகாராஜா. நீல நீலவண்ணா நீல நீலவண்ணா நீயே எந்த கண்ணா, நீயே எந்த கண்ணா. மாதவ மனோகர மதுசூதனா நீயே யாதவ மகாராஜா. நீல நீலவண்ணா நீல நீலவண்ணா நீயே எந்த கண்ணா, நீயே எந்த கண்ணா.